ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து சோகத்தோடு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ கீதா என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கீதாவும் சொல்கிறாங்க, ஆமாம் துங்கா அங்கேயே வந்தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க கீதா அப்படிங்கும்போது, ஆமாம் துங்கா வந்து உங்கள் அண்ணன் ஆனந்தோடு அங்கே வந்தார், நல்ல வேலையை நான் பார்த்துட்டேன், அதனால நான் ஒளிஞ்சிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, அதனால தான் துங்காவோட ஐஸ்வர்யா வந்திருக்கிறாங்க அப்படிங்கவும், என்ன சொல்கிறீங்க கார்த்தி அப்படிங்கும்போது, ஆமாம் துங்காவோட வந்து ஐஸ்வர்யா வந்தாங்க அங்கே தீபாவை தேடி அப்படிங்கிறாங்க. அப்போ கீதா தான் நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுது, ஆனாலும் அவங்க உங்களை காட்டி கொடுக்கல, அவங்க வந்து இப்போ பழி வாங்குறது தீபாவை, தீபாவை எதுக்காக அவங்க பழி வாங்கணும், அதாவது சொல்ல போனாக்கி துங்கா வந்து உங்களை தீர்த்து கட்டுறதுக்காக தான் அலையிறான் அப்படின்னு விஷயம் வந்து ஐஸ்வர்யாக்கு தெரிஞ்சு போச்சுது. அப்படி இருந்தாலும் வந்து அவன் வந்து உங்களை காட்டி கொடுக்காம தீபாவை தான் வந்து கீதான்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ கீதா வந்து சாகணுங்கிறது அவருடைய எண்ணமே அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இதை கேட்டதுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க, சொல்ல போனாக்கி ஐஸ்வர்யா வந்து உங்களுடைய அண்ணனோட ஒய்ஃப் தானே, அவங்களுக்கும் கீதாவுக்கும் ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பகையா இருக்குது அப்படிங்கும்போது, கீதா வந்து ரொம்பவே நல்லவங்க, அதனால தான் ஐஸ்வர்யா அன்னைக்கு அவங்களுக்கு பிடிக்காது. சொல்ல போனாக்கி தீபாவோட இந்த நிலைமைக்கும் ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப நேரடியாகவே நீங்க கேட்டுற வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, நான் கேட்டுட்டா கண்டிப்பா அவங்க சொல்ல மாட்டாங்க, இதனால குடும்பத்துல பிரச்சனை தான் வரும், அதனால தான் நான் வந்து கேட்காம இருந்துட்டு இருக்கிறேன், தீபாவை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா போறோம், எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிரும். இப்ப நம்ம கேட்டாக்கி கண்டிப்பா அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க, சொல்ல போனாக்கி அவங்க வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, இதனால அம்மாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும், அப்புறமா நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து பாழாயிரும் அப்படிங்கிறாங்க. ஆமா கார்த்தி, நீங்க சொல்றது கூட கரெக்டு தான், கண்டிப்பா நம்ம தீபாவை சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அபிராமி வந்து மீனாட்சியிட சொல்றாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டே எல்லாம் கார்த்திக்கு தீபாவுக்கு கல்யாணத்துக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டே அப்படிங்கும்போது, ஆமா தானே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. நானும் ஐயருக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிட்டேன். சரி நீ போய் அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வா, ஆனால் வந்து அவங்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்க போறதா சொல்லி அழைச்சிட்டு வரக்கூடாது, நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கும்போது, நீங்கள் தான் என்கிட்ட சொல்லிட்டீங்களா அத்தை, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம தான் நம்ம கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறீங்களா, அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் அவங்களே அப்படியே அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ போய் கார்த்தியும் தீபாவையும் நீ அழைச்சிட்டு வா, நாங்கள் எல்லாரையும் கூப்பிடுறது அப்படின்னு அபிராமி சொல்லவும், மீனாட்சி சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க தீபாவும் கார்த்தியும் வந்து கூப்பிடுதாங்க. அப்போ ரெண்டு பேரும் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன நீ திடீர்னு அம்மா இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு ஏதாவது விசேஷமா அப்படிங்கும்போது, ஆமா நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்குதுல்ல, அதனாலதான் எல்லார் பேர்லயும் ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு அத்தை முடிவு பண்ணியிருக்கிறாங்க, அதனாலதான் குடும்பத்துல அவ்வளோ வருமே போறோம் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் தீபா எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே கோயிலுக்கும் வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. அப்ப சக்தி வந்து சொல்றாங்க, தீபாவை எப்படியாவது கார்த்திகிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் எவ்வளவு தூரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சரி நம்ம வந்து தீபாவை கோயிலுக்கு அழைச்சிட்டு போகலாம், அழைச்சிட்டு போய் அவங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப சக்தியோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, ஆமா நீ சொல்றது கூட கரெக்டு தான், சொல்ல போனாக்க அங்க கோயில் உள்ள தீர்த்தத்தை வந்து நம்ம தீபாவுக்கு கொடுக்கலாம், கொடுத்தாக்கி கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சக்தி வந்து தீபாவை அழைச்சிட்டு அவங்களும் அதே கோயிலுக்கு அங்க ஆட்டோல வராங்க. அப்போ அவங்க கார்த்தி எல்லாருமே குடும்பத்தோட வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து சாமி எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. சரி சாமி நீங்க பூஜையை வந்து ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு அபிராமி சொல்லவும் அவரும் பூஜையை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. சக்தி வந்து தீபாவை அழைச்சிட்டு வந்து நேராக அந்த சாமி முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் வந்து கார்த்தி அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க வந்து தீபாவை பார்க்கவே இல்லை. அப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சதுமே வந்து சாமி வந்து பார்த்தோம்னா அந்த தாலி எடுத்து கொடுக்குறாங்க. தாலியை பார்த்ததுமே கார்த்திக்கும் கீதாவுக்கும் ஒன்றுமே புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா தாலி எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, காமா கார்த்தி உனக்காக தான் அந்த தாலியை இன்னைக்கு அர்ச்சனை பண்ணி நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குமா அப்படிங்கும்போது இந்த தாலியை வந்து நீ தீபா கழுத்துல கட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கார்த்தியும் தீபாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் இப்படி சொன்னோம்னா கண்டிப்பா நீ ஒத்துக்க மாட்டே, அதனாலதான் நான் பொய் சொல்லி உங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வரவழைச்சேன். எங்க எல்லாருக்குமே தெரியும் உனக்கு இன்னைக்கு கல்யாணம்னு சொல்லி எங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியாது. ஏன்னா நான் சொன்னோம்னா நீ கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன், அதனாலதான் உங்ககிட்ட சொல்லாம வந்து இது எல்லாத்துக்கும் நான் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக்கு ஒண்ணு முறையாக முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அம்மா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கவும் கீதாவை பாக்குறாங்க. கீதாவுக்கும் ஒண்ணும் புரியாம அவங்களும் பாக்குறாங்க. என்ன கார்த்தி இந்த மாதிரிக்கு அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கும் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. அடுத்து வந்து அபிராமி சொல்றாங்க, இப்பவுமே நீ தாலியை கட்டு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கொடுக்கவும் கார்த்தி வந்து மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் கார்த்தி உனக்கு என்ன ஆச்சுது, இப்போ தான் ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லை நானும் நல்லா தானே இருக்கிறேன், இப்போ தாலியை கட்டி இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாள் அப்படிங்கும்போது நான் கட்ட முடியாதுமா அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, ஏன் கார்த்தி இப்படி நீ பிடிவாதம் பண்ற அப்படிங்கும்போது, ஆமா நான் தாலி கட்ட மாட்டேன், நான் பிடிவாதம் தான் பண்றேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு அபிராமி சொல்லவும் அப்ப ஐஸ்வர்யா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அவன் எப்படி தாலி கட்டுவான், அங்க இருக்கிறது தீபாவே கிடையாது, அவன் கீதா இல்ல, அப்புறம் எப்படி தாலி கட்டுவான் அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. என்னதான் கார்த்தி பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி கேட்கறாங்க, உனக்கு என்னதான் பிரச்சனை கார்த்தி, இப்ப நீ தீபா கழுத்துல தாலி கட்டுவியா மாட்டுவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தாலி கட்ட மாட்டேமா, ஏன்னா இவங்க தீபாவே கிடையாது, அவங்கள மாதிரிக்கு இருக்கிற வேற ஒரு பொண்ணு, இவங்க பேர் கீதா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அபிராமி கேட்கறாங்க, என்ன கார்த்தி நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாம்மா நம்ம தீபா காணாம போனதுக்கு அப்புறமா அவ கிடைக்கவே இல்லை, அவங்கள தான் தேடி நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், ஆனாலும் ஒன்றும் பார்க்க முடியல, இவங்க தீபா மாதிரிக்கு இருக்கிற கீதாம்மா அப்படிங்கிறாங்க. இப்படி கேட்டதுமே எல்லாரும் ஷாக்கிங்கா இருந்துட்டு இருக்கிறாங்க. அங்க பின்னாடி பார்த்தோம்னா தீபா வந்து மயக்கமான நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து இங்க என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.